எசேக்கியேல் 29:3 கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனே, நீ உன் நதிகளின் நடுவிலே படுத்துக்கொண்டு என் நதி என்னுடையது, நான் அதை எனக்காக உண்டு பண்ணினேன் என்று சொல்லுகிற பெரிய முதலையே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வந்து, 4 உன் வாயிலே துறடுகளை மாட்டி உன் நதிகளின் மச்சங்களை உன் செதில்களில் ஒட்டி கொள்ளும்படி செய்து உன்னை உன் நதிகளின் நடுவிலிருந்து தூக்கி விடுவேன். உன் நதிகளின் மச்சங்களெல்லாம் உன் செதில்களில் ஒட்டி கொண்டிருக்கும். 5 உன்னையும் உன் நதிகளின் எல்லா மச்சங்களையும் வனாந்தரத்திலே போட்டு விடுவேன். வெட்ட வெளியிலே விழுவாய், நீ சேர்த்து கொள்ளப்படுவதில்லை. உன்னை பூமியின் மிருகங்களுக்கும் ஆகாயத்தின் பறவைகளுக்கும் இரையாக கொடுப்பேன். அப்பொழுது எகிப்து தேசத்தின் குடிகள் எல்லாரும் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இங்க ஆண்டவர் எகிப்தை பற்றி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். எகிப்தை ஒரு முதலைக்கு ஒப்பிட்டு சொல்றார். ஒரு முதலை நதியில படுத்துக்கிட்டு ஆட்டம் போட்டு, இந்த நதி என்னுடையது, இந்த நதியையே நான் தான் உண்டு பண்ணினேன் என்று அந்த முதலை சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு முதலைக்கு ஆண்டவர் எகிப்து மக்களை, எகிப்தியர்களை ஒப்பிடுகிறார். இந்த நதியே என்னுடையதுதான், இந்த நதியையே நான் தான் படைத்தேன் ஆண்டவர் சொல்றாரு. அத அவர் பார்த்து கேட்டு ஒரு துறடை கொண்டு வந்து வாயில மாட்டி நதியிலிருந்து அதை தூக்கி அந்த முதலைய மட்டுமல்ல, முதலைக்கு மீன்கள் மச்சங்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முதல்ல நல்லா நைல் நதியில நிறைய மீன்கள் உண்டு. மீன்களையெல்லாம் நல்லா சாப்பிட்டு நதியில நல்லா ஆட்டம் போட்ட முதலைய மீன்களையும் சேர்த்து தூக்கி கொண்டு போய் வனாந்தரத்துல போடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். வெட்ட வெளியிலே விழுவாய். எகிப்து தேசம் ஒரு காலத்துல வல்லரசா இருந்த தேசம். எகிப்திலும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. எகிப்திலும் ஈஸ்டர்ன் சர்ச் என்று சொல்லக்கூடிய ஆர்த்தோடாக்ஸ் சபை, கிழக்கத்திய சபை இருக்கிறது. எகிப்துல பழமைவாத சபை இருக்கிறது. கிறிஸ்தவங்க ஒரு கூட்டம் இருக்காங்க. ஆனா எகிப்து அது இப்ப முன்பு மாதிரி எதுலையுமே செழிப்பா இல்லை. எகிப்தை நீங்க எதுலையுமே, பணத்திலோ கலாச்சாரத்திலோ எதிலுமே எகிப்து இராணுவத்திலோ எதிலுமே எகிப்து அது நல்ல நிலையில இல்லை. ஒரு சாதாரண ஒரு நாடாகத்தான் அது இருக்கிறது. ஒரு காலத்துல அது ஒரு வல்லரசாக இருந்தது எகிப்து. எந்த செய்தியிலும் அடிபடுறதில்லை.
வடகொரியாவாது அவன் கிம்னு ஒருத்தன் ஆள்றான், ஏதாவது கோமாளித்தனம் பண்ணி வில்லத்தனம் பண்ணி அவனை பத்தி பேசுறாங்க. ஈரானும் அதே மாதிரிதான், அவனும் ஏதாவது வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கான். எகிப்தை பத்தி எந்த செய்தியும் இல்லை. எகிப்து அது வனாந்தரத்திலே போடப்பட்டு வெட்ட வெளியிலே விழுந்து கிடக்கிறது. அதனால என் நதி என்னுடையது, எனக்கு தான் சொந்தம். எங்கேயுமே நம்ம அப்படி சொல்ல முடியாது, எனக்கும் சொந்தம், உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்னு ஒரு உலக பாடல் உண்டு, ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு மட்டும்தான் நினைச்சிட்டாதான் தப்பு. உலகம் பிறந்தது எனக்கு மட்டும்தான், சபையே எனக்கு மட்டும்தான், ஸ்தாபனமே எனக்கு மட்டும்தான், குடும்பமே எனக்கு மட்டும்தான், சொத்தெல்லாம் எனக்கு மட்டும்தான், கூட பிறந்தவங்களுக்கு கிடையாது. அரசாங்கமே எனக்கு மட்டும்தான், இந்த சாலையே எனக்கு மட்டும்தான். சிலர் ஒரு தெருவையே எடுத்துக்கிட்டு பண்ற இடைஞ்சல் இருக்கு பாருங்க. அந்த தெருவில் ஒரு மோட்டார் பைக் போடுறதுக்காவது வழி விடணும். தெருவில் எல்லா பொருளையும் கொண்டு போட்டுக்கிட்டு கட்டடம் கட்டும் போதெல்லாம், அல்லது அந்த தெருவை வழி இல்லைன்னு ஏதாவது ஒரு தகவலாவது தெருவினுடைய ஆரம்பத்தில் வைக்கணும். அதை பத்தி கொஞ்சமும் கவலை இல்லாம ஏன் தெரு, நான் என்னவும் பண்ணுவேன், அந்த எண்ணம் வந்துடுது. இது ஒருபடி இந்த முதல்ல எகிப்திய முதல்ல என்ன செஞ்சுது, நான் தான் படைச்சேன் இந்த தெருவையே, இந்த நதியையே நான் தான் படைச்சேன் என்று அது சொன்னதுனால கர்த்தர் அதை தூக்கி கொண்டு போய் வனாந்தரத்துல போட்டார், வெட்ட வெளியில போட்டார். ஆகினால நாம் எவ்வளவு பலத்தோடு இருந்தாலும், எவ்வளவு உச்சத்துல இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். தேவ பயம் வேணும். மற்றவங்களையும் நம்ம நினைக்கணும், மற்றவங்களுக்கும் இடம் கொடுக்கணும். இல்லைன்னா ஆண்டவர் தொரடை கொண்டாந்து பிடிச்சு நம்மளை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது தூக்கி அடிச்சிருவார். தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துறதுன்னு வாங்களேன், இதுதான் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துறது. நைல் நதியில உருண்டு பிறண்டுட்டு இருந்த முதலையை தூக்கி கொண்டு போய் தண்ணி இல்லாத காட்டுல போட்டார். அதனாலே பார்வோனுக்கு தான் இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இப்போ ஒரு காலத்துல எகிப்தினுடைய தலைவர்கள் ரொம்ப குதிச்சாங்க, ரொம்ப ஆடினாங்க. இப்போ அவங்க இருக்கிற இடமே தெரில. அதனால நாம் எவ்வளவு நல்ல நிலையில இருந்தாலும், எவ்வளவு செழிப்பா இருந்தாலும், எவ்வளவு உச்சத்துல இருந்தாலும், எவ்வளவு அதிகாரத்துல இருந்தாலும், எவ்வளவு புகழ் அந்தஸ்துல இருந்தாலும், அதுக்காக கர்த்தருக்கு நன்றி. அது கர்த்தர் கொடுத்தது. மற்றவர்களை அரவணைத்து செல்வோம். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். ஒரு நாளும் தண்ணி இல்லாத காடு நமக்கு வராது. எப்பொழுதும் நாம் செழிப்போடு இருக்க ஆண்டவர் உதவி செய்வார். ஆமென்.